அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேப்பர்ல ஒரு நியூஸ், ஒரு இந்து கோயிலுக்குள்ள ஷால் போடாம ஒரு அம்மாவும் பொண்ணும் உள்ள போனாங்களாம். கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டான். சாமி கும்பிட வரும்போது ஷால் இல்லாமலாம் வரக்கூடாது, இது என்ன அருவருப்பா வர? அவனுக்கு தெரிஞ்சது அது அருவருப்பு நீ. அதுக்கப்புறம் அவங்க கடையில போய் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஷாலை வாங்கி மாற மறைச்சிட்டு போனதுக்கப்புறம் தான் உள்ள விட்டுருக்கிறான். ஆனா நம்ம சர்ச்சிலையும் ஊழியத்திலையும் எந்த சர்ச்சிலையாவது ட்ரெஸ் கோடு போட்டிருக்காங்களா? இப்படித்தான் வரணும் நீ. ஹலோ, நம்ம ஆளுங்கெல்லாம் அதி மேதாவிங்க. என்ன சொல்லிடுவாங்கன்னா, ஆண்டவர் உள்ளத்தை மட்டும்தான் பார்க்கிறார். இது ஏன் பர்சனல், நான் உடம்ப காட்டிட்டு தான் வருவேன், நீ வேசியா? வசனம் சொல்லுது, அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் பாவம் செய்தார்களாம். அதனாலதான் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆஃபீஸில் யூத் மீட்டிங் நடக்கும்போது ஆம்பளை பசங்களெல்லாம் வெளியே அனுப்பிட்டு கதவை பூட்டிக்கிட்டு அரை மணி நேரம் கிளாஸ் எடுத்தேன் என் பிள்ளைங்களுக்கு. இப்படி தான் ட்ரெஸ் போடணும், இப்படி ட்ரெஸ் இல்லாமல் நீ வந்தால் பிளேடை வச்சு நானே கிழிச்சு விட்டுருவேன் ஓடுன்னு சொல்லி. சேர்க்க மாட்டேன், உள்ளே சேர்க்க மாட்டேன், ஓடி போயிடு. அப்படிப்பட்டவங்களாம் தேவையில்லை ஊழியத்துக்கு. அருவருப்பா? ஏன் அருவருப்பு? உன்னால் உன் உடம்ப மூட முடியாது, ஏன் ஒழுங்கா வர முடியாது? உலகத்தான் போடுறான், வேசி போடுறா, அவளை மாதிரி நீ போடக்கூடாது. நீ யாரு? எங்கள் ஆம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் முடி வெட்டினா தலையை பார்ப்பேன், ஏன்டா ஒட்டடை குச்சி மாதிரி இருக்கு உன் தலை, இப்படிலாம் வரக்கூடாது ஊழியத்துக்கு, இப்படி தான் இருக்கணும். அதனால தான் நம்மளை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க, ஐயோ இவர் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. பிள்ளைகளை உடம்ப காட்டிட்டு போக சொன்னா அது லிபரல், ஆ சூப்பர் அங்க போ. அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்களாம். கொஞ்சமா இருக்கும்போது பாவம் செய்யல. வசனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. அவன் ஸ்திரப்பட்ட போது அவன் மனம் மேட்டிமை ஆயிற்று. அறிவு வந்த உடனே, பணம் வந்த உடனே, அதிகாரம் வந்த உடனே, இனிமே யாரும் என்னை ஒண்ணும் செய்ய முடியாதுன்ற நிலைமை வந்த உடனே உள்ளுக்குள்ள வந்துருது திமிரு. உடனே பாவம் பெருகி போச்சான். உடனே ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் மகிமையை, திரும்ப அந்த வசனத்தை வாசிங்க,
அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ
அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ
அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள்.
அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள்.
அவர்களுடைய மகிமையை
அவர்களுடைய மகிமையை லட்சையாக மாற பண்ணுவேன்.
லட்சையாக மாற பண்ணுவேன்
பண்ணுவேனா பண்ணினேனா?
பண்ணுவேன்.
பண்ணுவேன். இங்க ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் ஆண்டவர், மோசமான வாக்குத்தத்தம். என்ன வாக்குத்தத்தம்? பாவம் செய்தால் அவங்களுடைய மகிமையை எல்லாம் லட்சையாக மாற பண்ணுவேன்.
மகிமைன்னா எது? எது நமக்கு கிரீடமா இருக்குதோ, எதெல்லாம் நமக்கு ஆசீர்வாதமா இருக்குதோ, எதெல்லாம் நமக்கு மேன்மையா இருக்குதோ, அது எல்லாம் இகழ்ச்சி வரும்படி அவைகளெல்லாம் கேவலப்படுத்துவேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய பிள்ளைகள் நமக்கு மகிமையான கிரீடம். பெற்றோர்கள் கவனிக்கணும். நம்முடைய பிள்ளைகள் நமக்கு மகிமையான கிரீடம். நம்முடைய பிள்ளைகளுக்காக தான் உளுந்து உளுந்து சம்பாதிக்கிறோம், வேர்வை சிந்துறோம், நமக்கு எவ்வளவு வந்தாலும் தாங்கிக்கிறோம். ஆனா நம்ம பிள்ளைக்கு என்ன வந்தாலும் தாங்கிறது இல்லை. ஆனா வசனம் சொல்லுகிறது, நான் பாவம் செய்தால் எனக்கு மகிமையா இருக்கிற என்னுடைய பிள்ளையை தேவன் லட்சையாக்கி போடுவார். சந்தி சிரிக்கிற மாதிரி பண்ணிடுவார். ஊரே சிரிக்கும் நம்முடைய பிள்ளையை பார்த்து. நான் பாவம் செய்தா எனக்கு மகிமையாக இருக்கிற என்னுடைய பிசினஸ், எனக்கு மகிமையாக இருக்கிற என்னுடைய பணம், எனக்கு மகிமையாக இருக்கிற என்னுடைய திறமைகள், அவைகள் எல்லாவற்றையும் இலச்சையாக கர்த்தர் மாற்றி போட்டுருவாராம். ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்தது அவர் தானே. எல்லாம் கொடுத்தது அவர் தானே. கொடுத்தது ஹலோ கொடுத்தது யாரு? இல்ல நீங்களே. நிறைய பேர் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு வேர்வை சிந்தி, அப்படியா? நமக்கு அந்த பலன் எல்லாம் கொடுக்கிறது யாரு? நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் தந்திருக்கிறது யார் தான் தந்திருக்கிறா? ஆ தந்திருக்கிற கர்த்தருக்கு எடுக்க தெரியுமா? எடுக்க தெரியுமா? என்னை ஆசீர்வாதமா மாத்திர கர்த்தர் கர்த்தருக்கு என்னை அப்படியே உள்டாவா புரட்டி போட முடியுமா? முடியாதா? முடியுமா? முடியாதா? முடியும். அவர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாக இருக்கிறார். அவர் தரித்திரமடைய பண்ணுகிறவரும் ஐஸ்வர்யமடைய பண்ணுகிறவருமாக இருக்கிறார். வேதம் அதை சொல்லுகிறது. அவரே காயப்படுத்துகிறார், அவரே காயம் கட்டுகிறார். எனக்கு தந்தவர் அதை மாற்றவும் முடியும். அதனாலதான் வசனம் அவ்வளவு தெளிவா ஆண்டவர் சொல்லுகிறார். அவங்க பெருகுனாங்க, அவங்க பெருக பெருக பாவத்தையும் பெருகிட்டாங்க. அதனால இப்ப நான் ஒண்ணு செய்ய போறேன், அவங்களுடைய மகிமையில நான் லட்சையாக மாற பண்ணுவேன். பாவம் சாதாரணமானது இல்லம்மா. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, நம்ம சரீரத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, மனசுல சமாதானம் கிடையாது, பிள்ளைகளால சமாதானம் கிடையாது, நம்ம செய்யற தொழில சமாதானம் கிடையாது, எல்லா இடங்களையும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. உங்க வாழ்க்கையை செக் பண்ணி பாருங்க மேடம், சார், உங்க வாழ்க்கையை செக் பண்ணி பாருங்க சார். கர்த்தருக்கு விரோதமான பாவம் உள்ள இருக்கான்னு பாருங்க. உங்க லைஃபை பரிசுத்தமாக்குங்க, எல்லா இடங்களையும் பரிசுத்தம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். எல்லா இடங்களையும் சமாதானம் தானா வரும். உங்க வாழ்க்கையை நீங்க பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து பரிசுத்தமாக்குங்க, எல்லா இடங்களையும் தேவனுடைய ஆசீர்வாதம் அழகா அப்படி துளிர்விட்டு வருதா இல்லையா நீ பாருங்க. பரிசுத்தம் இல்லாமல் தேவனுடைய ஆசீர்வாதம் எங்கும் வராது, தேவனுடைய நன்மைகள் வராது. அதற்கு பதிலாக பாவம் உள்ளே வரும்போது தேவனுடைய கோபத்தை கொண்டு வந்து அந்த கோபத்தின் விளைவாக பயிர் நிலமாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கைகள் எல்லாம் வனாந்திரமாக பாழான நிலமாக மாறி போகும்.
அப்படி உங்க வாழ்க்கை என் வாழ்க்கை மாறிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு நம்மோடு கூட விளக்கமாக, வெளிப்படையாக, தெளிவாக பேசுகிறார். ஒருவேளை நான் இப்படி பேசுறதுனால டேனியல் ஐயா மோசம் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இவர் இப்படி தான் பேசுவார், இவருக்கு ஆசீர்வாதத்தை பற்றி பேசவே தெரியாது, எனக்கு அதை பற்றியும் கவலை இல்லை. அவர் என்ன சொல்ல சொல்லியிருக்கிறாரோ, வசனம் என்ன சொல்லுதோ அதை சொல்ல வேண்டியது என் மேல் விழுந்த கடமை. நான் அதை சொல்லிட்டு போயிடுவேன். எனவே இன்றைக்கு நாம் பரிசுத்தத்திற்கு நம்மை அர்ப்பணிக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக கர்த்தருக்கு முன்பாக மாற்றப் போகிறோம். நாம் அப்படி மாற்றினால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த பாவத்தை குறித்த ஒரு பாரம், அந்த பாரத்தை பாடலாக அருமையான ஒரு தேவனுடைய ஊழியக்காரி சாராள் நவரோஜி அம்மா அழகா பாடியிருக்கிறாங்க. எனக்கு அந்த பாடல் ரொம்ப பிடிக்கும். நம்ம பாட்டு புக்கிலே அந்த பாடலை போட்டிருக்கிறோம். பழைய பாடல், எத்தனை பேருக்கு தெரியும் நீ தெரியல. பாடல் புக்கில் நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல். பாடல் புக்கில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல். தேவ ஜனமே பாவத்தில் விழுந்தே, தேவ கிருபை பலன் இழந்ததே, தேடி மீட்டிடுமே என் இயேசுவே, தேடி மீட்டிடுமே. தேவ ஜனமே பாவத்தில் விழுந்தே, தேவ கிருபை பலன் இழந்ததே, தேடி மீட்டிடுமே என் இயேசுவே, தேடி மீட்டிடுமே. தேவ ஜனமே பாவத்தில் விழுந்தே, தேவ கிருபை பலன் இழந்ததே, தேடி மீட்டிடுமே என் இயேசுவே, தேடி மீட்டிடுமே. ஆதி அன்பெல்லாம் வாழ்வில் குறைந்தே, ஆடம்பரம் நிறைந்தே. ஆதி அன்பெல்லாம் வாழ்வில் குறைந்தே, ஆடம்பரம் நிறைந்தே, பின்மாறின மங்கும் திரிகளெல்லாம் அணையுதே, மனதுருகிடுமே. மங்கும் திரிகளெல்லாம் அணையுதே, மனதுருகிடுமே, என் இயேசுவே தேடி மீட்டிடுமே. தியாகம் எளிமை தாழ்மை மறந்தே, சிநேகம் உலகினிலே. தியாகம் எளிமை தாழ்மை மறந்தே சிநேகம் உலகினிலே செலுத்தினர். ஆதி பிரதிஷ்டைகள் உடைந்ததே, ஜோதி மங்கிடுதே. ஆதி பிரதிஷ்டைகளும் உடைந்ததே, ஜோதி மங்கிடுதே. கள்ளங்கபட வேலையாட்கள் கால்கள் அலைந்திடுதே. கள்ளங்கபட வேலையாட்கள் கால்கள் அலைந்திடுதே. கெடுத்திட நித்திய சுவிசேஷ நன்மைக்குத்தான் நிதமும் தூஷணமே. நித்திய சுவிசேஷ நன்மைக்குத்தான் நிதமும் தூஷணமே. அந்தி கிறிஸ்து அற்புதங்களால் மந்தையை கலக்கி, அந்தி கிறிஸ்து அற்புதங்களால் மந்தையை கலக்கி வஞ்சிக்கவே தேவன் தெரிந்தெடுத்த பேதைகளும் தவறி செல்கின்றன. தேவன் தெரிந்தெடுத்த பேதைகளும் தவறி செல்கின்றன. தேவஜனமே பாவத்தில் விழுந்தே தேவ கிருபை பலன் இழந்ததே. தேடி மீட்டிடுமே என் இயேசுவே, தேடி மீட்டிடுமே. அருமையான ஒரு பாடல். பாவம் செய்தவர்கள் பரலோகம் போக முடியாது. பாவம் செய்தவர்கள் நிச்சயமாக நரகம் போவார்கள். எனவேதான் ஆண்டவர் பாவத்தை குறித்து அவ்வளவு விளக்கமாக, வேகமாக, வேதனையோடு வேதத்திலே பல இடத்திலே எழுதி வைத்திருக்கிறார். பாவம் செய்து தேவனிடத்திலே தப்பின மனுஷன் ஒருவனும் இல்லை. தேவனுடைய பட்டயத்திற்கு ஒருவரும் தப்ப முடியாது. பாவம் பாவம், எப்படிப்பட்ட பாவமாய் இருந்தாலும் சரி, இன்றைக்கு நீ செய்கிற பாவம், இன்றைக்கு நாம் செய்கிற பாவம் நமக்கு சந்தோஷமாய் இருக்கலாம். நாம் கொஞ்சம் பாவம் செய்ததினாலே இன்றைக்கு கொஞ்சம் பணம் சம்பாதித்திருக்கலாம். பாவத்தின் மூலமாக கள்ள தராசு, மற்றவர்களை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பது, வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிப்பது, மற்றவர்களை ஏமாற்றி இடத்தை எடுத்துக்கொள்ளுவது, பல காரியங்கள். பணத்தை சம்பாதிப்பது இன்றைக்கு நமக்கு நன்மையாக இருக்கலாம். ஆனால் நாளொன்று வரும், அன்றைக்கு தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பு அனைத்தும் நம்மை கைவிட்டு விட்டு நம்மை நிராயுதபாணியாக விட்டு செல்லும். அன்றைக்கு அந்த பரிதாபம். பாவம் செய்து நாம் தேடி தேடி சம்பாதித்த பணம் தேவனுடைய முகத்திற்கு முன்பாக நம்மை காப்பாற்ற முடியாது. பாவம் செய்வதனாலே நம்முடைய இருதயம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருக்கலாம். விபச்சாரம் செய்வதினாலே, காதலிப்பதினாலே, அடுத்தவர்களோடு பேசுவதினாலே, உலக வழக்கத்தின்படி நம்முடைய உடைகளை மாற்றிக்கொண்டு மற்றவருடைய கண்களுக்கு இனிமையாக பரவசமாக நாம் தோன்றுவதினாலே நம்முடைய உள்ளத்திற்கு கொஞ்சம் சந்தோஷம் இன்றைக்கு இருக்கலாம். ஆனால் நாளொன்று வரும், அன்றைக்கு தேவன் கேள்வி கேட்பார். தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்க வேண்டும். அன்றைக்கு நாம் செய்த காரியங்களில் ஒன்றும் நம்மை காப்பாற்றாது. அன்றைக்கு பரிதாபமாக பெரிய அலறலோடு கூட நரகத்திற்குள் நாம் தள்ளப்படுவோம். அதற்கு பின்பு மனிதனுக்கு வாழ்வு இல்லை. எந்த மனிதனுக்கும் வாழ்வு இல்லை. நரகத்தில் போனதற்கு பின்பு ஜெபிக்க முடியாது. அப்படியே ஜெபித்தாலும் ஜெபத்தை கேட்பதற்கு இயேசு அங்க வரமாட்டார். அப்படியே ஜெபம் கேட்கப்பட்டாலும் பாவ மன்னிப்பு கிடையாது. கடைசி வரைக்கும் நரகம், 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 நரகம். எத்தனை வருஷம்? நூறு வருஷம், இருநூறு வருஷம் இல்லை, ஒரு கோடி வருஷம் இல்லை, கோடானு கோடி வருஷங்களாக, கோடானு கோடி வருஷங்களாக, நித்திய நித்தியமாக அந்த அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே வெந்து சாக வேண்டும். மரணம் அங்கு வராது. காரணம், மரணமும் நரகத்திலே தள்ளப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. மரணமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டது. எனவே மரணம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை முடித்து வைக்காது. மரணம் ஒரு மனுஷனுடைய வேதனைக்கு தீர்வாக அங்கே இருக்காது. அந்த மனிதனுக்கு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, தண்ணீர் இல்லை, வேதனை, புழுக்களும் பூச்சிகளும் அவனை துளைத்தெடுக்கும் கொடுமையான இடம் நரகம். நரகம். பாவம் செய்தால் நரகம் போவாய், யாரும் காப்பாற்ற முடியாது. ஒருவேளை சில ஐயாமார் நினைக்கலாம், என் மனைவி நல்ல பக்தி உள்ளவள், அவள் எனக்காக ஜெபிக்கிறாள், கட்டாயம் நான் காப்பாற்றப்பட்டுருவேன். No brother, no brother. உங்கள் மனைவி ஜெபித்தால், உங்கள் மனைவி நீதி உள்ளவளாக இருந்தால் அவர்கள் பரலோகம் போவார்கள். அவர்களுடைய ஜெபம் உங்களை பரலோகத்திற்கு நடத்தாது. இந்த பூமியில் உங்களுடைய ஜீவனை வேண்டுமானால் காப்பாற்றலாம் உங்கள் மனைவியினுடைய ஜெபம். ஆனால் பரலோகத்திற்கு நீங்கள் தான் செல்ல வேண்டும். இயேசு ஒருவர் தான் உங்களை அழைத்து செல்ல முடியும். டியர் சிஸ்டர்ஸ், டியர் சில்ட்ரன்ஸ், எங்க அம்மா எங்களுக்காக ஜெபம் பண்றாங்க. எங்க அம்மாவுடைய ஜெபம் தான் எங்களை தாங்கி பிடிச்சிருக்குது. அநேகருடைய குடும்பம், நான் அதற்கு சாட்சி. என்னுடைய தாயாருடைய கண்ணீர், என் தாயாருடைய கண்ணீர் நிறைந்த ஜெபம், அதிகாலையிலே தேவ சமூகத்திலே நின்று கதறி அழுத நாட்கள், உபவாசம் இருந்த நாட்கள். என்னுடைய சொந்த சகோதரி, என் கூட பிறந்த சகோதரி, நல்ல பக்தியுள்ள குடும்பத்தை தேவன் தந்ததற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய கூட பிறந்த சகோதரி, அவளுடைய உபவாசம், அவளுடைய கண்ணீர் இருந்த ஜெபம் என்னை இன்னைக்கு ஊழியனாக நிறுத்தி வைத்திருக்கிறது தேவனுடைய திட்டத்தின்படி. அவருடைய தீர்மானம் நிறைவேறுவதற்கு தேவன் அவர்களை பயன்படுத்தினார். ஆனால் என்னாலும் நான் என் தாயினுடைய ஜெபத்தையும் என் சகோதரனுடைய ஜெபத்தையும் தான் சார்ந்து நிற்க முடியாது.
என்னுடைய தாயினுடைய கண்ணீர் நிறைந்த ஜெபமும் என் சகோதரனுடைய உபவாசம் நிறைந்த ஜெபமும் என்னை பரலோகத்திற்கு அழைத்து செல்ல முடியாது. பரலோகம் போக வேண்டுமானால் நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பரலோகம் செல்ல வேண்டுமானால் நான் பாவத்தை வெறுத்தாக வேண்டும். பரலோகம் செல்ல வேண்டுமானால் நான் ஜெபித்தாக வேண்டும். பரலோகம் செல்ல வேண்டுமானால் நான் வேதத்தை வாசித்தாக வேண்டும். மற்றவர்களுடைய ஜெபம் தேவ கிருபையை வேண்டுமானால் நமக்கு கொண்டு வந்திருக்கலாம், தவணை கொடுத்திருக்கலாம் தண்டனைக்கு தப்புவதற்கு இன்று. ஆனால் எப்போதும் அப்படி இராது. பாவம் செய்கிற தம்பி, பாவம் செய்கிற ஐயா, பாவம் செய்கிற அம்மா, பாவம் செய்கிற மகளே, விழித்துக்கொள். நாளொன்று வரும், நீ மனம் திரும்புவதற்கு சந்தர்ப்பமே கொடுக்கப்பட முடியாத நாளாக அது மாறி போகலாம். நீ மனம் திரும்புவதற்கு நீ வாய் திறந்து பேச முடியாமல் வாயினுடைய நரம்பு ஒன்றை தேவன் இழுத்து வைத்துக் கொண்டால் நாக்கு உள்ளே இழுத்து கொள்ளும். நீ மனம் திரும்புகிற பாவ அறிக்கை ஜெபத்தை கூட உன்னாலே செய்ய முடியாத சூழ்நிலை போய்விடும். அனுபவிக்கிற வரைக்கும் அனுபவிக்கலாம், அதற்கு பின்பு பார்த்து கொள்ளலாம். நெவர் நெவர் முடியாது தேவனிடத்திலே. ஒருவேளை என் வாய் பேச முடியலனா கூட சரி, என்னுடைய இருதயத்துல நான் பேசிடுவேன். உன் நினைவையே நீ இழந்து போவாய். ஒரு நொடி பொழுதிலே கோமாவில போட்டுருவார் ஆண்டவர். அதற்கு பின்பு நீ எங்கே மனம் திரும்புவது? நரகம் உனக்காக காத்திருக்கும். பாதாளம் தன்னுடைய வாயை விசாலமாக திறந்து வைத்திருக்கும். தேவன் கொடுத்திருக்கிற தருணத்திலே மனம் திரும்பி விட வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற காலத்திலே மனம் திரும்பி விட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான். தன் அக்கிரமத்தில் துணிந்து நடக்கிறவனுடைய மயிருள்ள உச்சன் தலையை தேவன் உடைப்பார், நிச்சயமாக உடைப்பார். நான் அறிவிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ளவர். அவர் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாயிருக்கிறார். மனம் திரும்பி விடு, வேண்டாம் பாவம். நம்ம எல்லாருக்கும் ஒரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு வேதத்துல. என்ன பேர் தெரியுமா? பரிசுத்த ஜாதி. என்ன ஜாதி? சத்தமா சொல்லுங்க, பரிசுத்த ஜாதி. ஆண்டவர் சொன்னார், நான் பரிசுத்த, ஆகையினால் நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்த மனுஷராயிருக்க கடவீர்கள். உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். நான் உள்ளுக்குள்ள பரிசுத்தராய் இருக்கிறேன், என் உடம்பை நான் எப்படி வேணாலும் வச்சுப்பேன், எப்படி வேணாலும் காட்டுவேன், ஒரு பக்கத்தை காட்டுவேன், ரெண்டு பக்கத்தை காட்டுவேன், எப்படி வேணாலும் இருப்பேன். நோ சிஸ்டர், உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயம் என்பதை மறந்து போகாதிருங்கள். தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் ஆவியினாலும் உங்கள் சரீரத்தினாலும் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும்.
பிரதர், என் முடி என் தலை, நான் எப்படி வேணாலும் வைப்பேன். இப்ப நிறைய பேருக்கு இங்க தாடி தொங்குதுங்க, இங்க மட்டும் எப்படி வேணாலும் வைப்பேன். விழித்துக் கொள்ளுங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள், மனம் திரும்புங்கள், காலம் சமீபமாய் இருக்கிறது. அவர் வருகிறார், சீக்கிரமாய் வருகிறார், நியாயாதிபதியாக வருகிறார், பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அதற்குள்ளாக மனம் திரும்பி விடுங்கள். ஒருவேளை கால சூழ்நிலைகள் மாறலாம். இப்படிப்பட்ட கூட்டங்கள் நடத்த முடியாத சூழ்நிலைகள் இந்திய தேசத்திலே வந்தாலும் வரலாம். சுவிசேஷம் அறிவிப்பதற்கு தடை வந்தாலும் வரலாம். அன்றைக்கு நீங்கள் தேடினாலும் டேனியலை காண மாட்டீர்கள். ஒருவேளை நான் சிறைச்சாலையில் இருக்கலாம், அங்கே சிறை சேதமும் செய்யப்படலாம். அன்றைக்கு நீங்கள் தேடுவீர்கள், யாராகிலும் ஐயோ சத்தியத்தை சொல்ல மாட்டாங்களா, யாராகிலும் எங்களுக்கு சத்தியத்தை சொல்ல மாட்டாங்களா? அரசாங்கமே நமக்கு திட்டங்களை வகுத்து வகுத்து கொடுக்கும், இதைத்தான் பிரசங்கம் பண்ணணும் நீ. கம்யூனிச நாடுகளிலே இன்றைக்கும் அது உண்டு. தேவனை மறுக்கிற தேசங்களிலே இன்றைக்கும் அந்த சட்டம் உண்டு. பைபிள் கூட கவர்மெண்ட் தான் அச்சடிச்சு கொடுக்கும், அதுல நிறைய வசனங்கள் இருக்காது. ஹலோ, விழித்துக் கொள்ளுங்கள்மா, ஐயா விழித்துக் கொள்ளுங்கள். கவர்மெண்டே பைபிள் அச்சடிச்சு கொடுக்கும், அதுல சம் சரியான வசனங்கள் இருக்காது, பாவத்தை கண்டித்து உணர்த்துகிற காரியங்கள் இருக்காது, இயேசுவே மட்டும் தேவன், அவர் மட்டும்தான் தேவன் என்கிற வசனம் இருக்காது. ஏதோ உங்கள் வழிபாட்டுக்காக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுப்பார்கள். கம்யூனிச தேசங்களிலே இன்றைக்கும் உண்டு. ரிச்சர்ட் உம்ராண்ட் என்ற ஒரு தேவ மனிதர், அவருடைய சரித்திரத்தை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். அவருடைய சரீரத்திலே, அவருடைய உடம்புல, அவருடைய சரீரத்தில் பதினெட்டு இடத்துல ட்ரில் பண்ணியிருந்தாங்களாம், ட்ரில்லிங் மிஷினை வச்சு இயேசு மறுதலிக்கும்படி. அவர் அந்த நாடுகளிலே ஊழியத்திற்காக போயிருக்கும் போது சொல்லுகிறார், ஒரே ஒரு வேத புத்தகம் உண்டு, அதைத்தான் பிரசங்கம் பண்ணணும். அது கவர்மெண்ட் அச்சடிச்சு கொடுத்த புத்தகம். கவர்மெண்ட் சில கடைகளை சொல்லுவாங்க, அங்க மட்டும்தான் பைபிள் இருக்கும், அங்க மட்டும் வேணா போய் வாங்கி கொள்ளலாம். ஒருத்தர் கூட மீட்டிங்க்கு நீங்க கூப்பிடக்கூடாது. கவர்மெண்ட் சொல்ற டைம்ல தான் நடக்கணும், கவர்மெண்ட் சொல்றதை மட்டும்தான் பேசணும். அரசாங்கமே அனுமதி கொடுத்திருக்கும், நீங்க இதெல்லாம் செய்யலாம், பட் இதெல்லாம் செய்யக்கூடாது. வசனம் கிடைக்காத நாள் ஒன்று வரும். அன்றைக்கு சத்தியத்தை பேசுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அன்றைக்கு சத்தியம் பேச முடியாது, பேசக்கூடாத கேட்கக்கூடாத காலம் வரும். நம்ம தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். கிடைச்ச சந்தர்ப்பத்தை விட்டுறக்கூடாது. இன்னைக்கு சத்தியம் கிடைக்கிறது, தேவனிடத்திலே மனம் திரும்பி விட வேண்டும். நாளைக்கு வாய்ப்பு இருக்குமோ இருக்காதோ யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இதுவரைக்கும் ஞானஸ்நானம் எடுக்காம நன்மைக்காக மாத்திரம் இங்க மீட்டிங்க்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன், சீக்கிரமா உங்க பக்கத்துல இருக்கிற சர்ச்சுக்கு போய் ஞானஸ்நானம் எடுத்து திருவிருந்து எடுத்து கர்த்தருடைய மந்தையில் அங்கமா மாறிடுங்க.
என் பாஸ்டர் சரியில்லை, என் சபை சரியில்லை, முதல்ல நம்ம சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அதெல்லாம் சொல்கிற விட்டுட்டு பக்கத்தில் இருக்க சபையில் போயிட்டு நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்து திருவிருந்து எடுத்து நல்ல ஒரு அமைதியுள்ள விசுவாசியாக வாழ்வதற்கு வழியை தேடுங்கள். ஐயா, எங்கள் இனம் ஒத்துக்காது, எங்கள் குடும்பம் ஒத்துக்காது, நான் இப்படியே வந்துட்டு நன்மைக்காக மட்டும் வந்துட்டு நான் போயிட்டே இருக்கிறேன், இயேசு எனக்கு நன்மை செய்திருக்கிறார். நீங்கள் இந்த உலகத்திலே நன்மையை பெற்றுக்கொள்ளலாம் இயேசுவினிடத்திலிருந்து, அதற்கு மாற்று கருத்தே இல்லை. என்ன கேட்டாலும் அவர் தந்து விடுவார், எப்படி வேண்டுமானாலும் உங்களை உயர்த்தி வைத்து விடுவார். ஆனால் நாளொன்று வரும், அன்றைக்கு நான் அறிவிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக சிங்காசனத்திலே வீற்றிருப்பார், நியாய தீர்ப்பு கொடுக்கிறவராக. ஆண்டவரே, நீர்தான் எனக்கு நன்மை செய்தீர், நீர்தான் எனக்கு இந்த வீட்டை கட்டி கொடுத்தீர், நீர்தான் என்னை பெரிய ஆளாக மாற்றினீர். ஆமா, நான் தான் மாற்றினேன். ஆனா என் ரத்தத்தால கழுவப்பட்டியா? இல்ல. ஞானஸ்நானம் எடுத்து என்னோட உடன்படிக்கை செய்தியா? இல்ல. என்னுடைய சரீரத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணியா? இல்ல. நரகம் போ, உங்களை அறியேன், போ நரகத்திற்கு. அதுதான் கடைசியிலே சொல்லப்படுகிற தீர்ப்பு. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, இம்மைக்காக மாத்திரம் இம்மைக்காக மாத்திரம் ஒருவன் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவனாயிருந்தால் அவன் எல்லா மனிதரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவனாயிருப்பான். இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவனாயிருந்தால் எல்லா மனிதரை பார்க்கிலும் அவன் பரிதபிக்கப்படத்தக்கவனாயிருப்பான். இந்த உலகத்திலே தருகிற இருக்கிற சின்ன சின்ன மேன்மைகள், சின்ன சின்ன ஆசீர்வாதங்கள், சின்ன சின்ன நன்மைகள், சின்ன சின்ன உயர்வுகள், இவைகளுக்காக மாத்திரமே ஒருவன் இயேசுவை பற்றி கொண்டு, இவைகளுக்காக மாத்திரமே ஒருவன் இயேசுவிடம் தேடி வந்திருந்தால் அந்த மனிதனுடைய நிலைமை கடைசி நாளிலே பரிதாபமாயிருக்க போகிறது. பிவேர், எச்சரிக்கை, விழித்துக் கொள்ளுங்கள், பாவம் வேண்டாம். என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, நான் பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறேன். என்னை பரிசுத்தமா வச்சுக்கங்கப்பா, பாவம் வேண்டாம், பாவத்தை தள்ளிடுங்க. ரைட். இப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி என்ன, எது பாவம்? ஒரு சபையிலிருந்து ஒரு வாலிபர் ரிட்ரீட்டுக்காக என்னை கூட்டிட்டு போயிருந்தாங்க. ஒரு அறுபத்தைந்து எழுபது வாலிபர்கள் கூட வந்திருந்தாங்க. ரெண்டு நாட்கள் அந்த ரிட்ரீட். ரெண்டாவது நாள் லஞ்ச் முடிஞ்ச உடனே நைட் கிளம்பணும். கொஸ்டின் அவர் வச்சிருந்தோம், கேள்வி நேரம். ஒரு அட்டைப்பெட்டியை வச்சு அதை மூடி மேலே உண்டியல் மாதிரி துளை போட்டுச்சு ஒரு ஓரமாக வச்சுட்டோம். ஒவ்வொருத்தருடைய கரங்களிலும் ஒரு பேப்பர் கொடுக்கப்பட்டது.
பேப்பர் கொடுத்துட்டு அதில் உங்கள் பேர் எழுதக்கூடாது, உங்கள் சந்தேகம் என்ன, உங்கள் கேள்வி என்ன அதில் எழுதி போடுங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்னு நானும் இன்னொரு யூத் எடுக்கிற ஒரு தம்பி, அந்த தம்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மீட்டிங் நடத்தினோம். அந்த சர்ச் பாஸ்டர் எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சபை தான் அந்த ரிட்ரீட் நடத்துச்சு. அப்போது எல்லாரும் எழுதி போட்டாங்க. எழுதி போட்டு அதை ஓப்பன் பண்ணி நானும் அந்த தம்பி பிரித்து பார்த்து என்ன கேள்வி எழுதியிருக்கிறாங்கன்னு பார்த்தா அறுபத்தஞ்சு பேரில் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேர் எழுதியிருந்தது என்ன அப்படின்னா, காதலிப்பது பாவமா, வேத வசனத்தின்படி எங்களுக்கு விடை கொடுங்கள். ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், முடியை இப்படி நட்டமா நிக்க வச்சிருக்கிறது பாவமா கேட்கிறாங்க. ஒரு சிலர் கேட்கிறார்கள், சினிமா பார்ப்பது பாவமா, அப்படி பைபிள்ல எங்க போட்டிருக்குது? இன்னும் ஒரு சிலர் சிகரெட் பிடிப்பது பாவமா, லோஹிப்பு கட்டுவது பாவமா, பேண்ட் உள்ள இருக்கிறது வெளியே தெரியும்படி போடுவது பாவமா? இப்படிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்கிறார்கள். பாவம் என்றால் என்ன? அவங்க கேட்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஞானவானா கேள்வி கேட்பாங்க. பாரு, இந்த கேள்வி கேட்டு அவரை மடக்கிறேன் பாரு, இந்த கேள்விக்கு அந்த ஊழியக்காரால பதில் சொல்ல முடியாது பாரு, இதெல்லாம் பாவமா எனக்கு சொல்லுங்க. குடிக்கிறது பாவமா? அப்படி பைபிள்ல எங்கேயாவது போட்டிருக்கா சொல்லுங்க. ஐயா குடிக்கிறது தப்புன்றீங்க, குடிக்கிறது பாவம்னு பிரசங்கம் பண்றீங்க, அது பைபிள்ல எங்க போட்டிருக்கு சொல்லுங்க, அது பாவமா? இப்படி கேள்விகள் நிறையா. எனக்கு ஒரு நாள் கேள்வி வந்துட்டு, எது பாவம்? பாவத்தினுடைய தன்மைகளை நான் உங்களுக்கு சொன்னேன். பாவம் என்னவெல்லாம் ஒரு மனிதனுக்கு செய்யும் என்று நான் உங்களுக்கு சொன்னேன். இவ்வளவு பயங்கரமான பாவத்தை என் வாழ்க்கையில நான் வரவிடக்கூடாது அப்படின்றதுல எனக்கு ஒரு தெளிவு இருக்கு, வேகம் இருக்கு. ஆனா எது பாவம்னு எனக்கு தெரியலையே, எதெல்லாம் பாவம்? அதற்கு வேதம் தெளிவாக விடை கொடுக்கிறது. வாசிக்க கேட்கலாம். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான்.
பாவம் செய்கிற எவனும் நியாய பிரமாணத்தை மீறுகிறான்.
நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம்.
நியாய பிரமாணத்தை மீறுகிறதே பாவம்.